ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா. எங்க அம்மா எப்போ யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். Okay?
As Prime Minister told you on uh, during a telephone talk that he was keen to brief you about his visit to Ukraine and his meeting with
என் வாயிலேயே பலார் பலார்
செருப்பால அடிப்பேங்கிறாரியா.
பலார்னு அடிச்சியே வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா? சொல்லு என் தெய்வமே, சொல்லு.
Uh, President Zelensky. And he wanted me to come specially and personally and brief you about the talks. The talk was in a very closed format. It was only the two leaders.
இந்த தெருபூரா ஓட விட்டு அடிச்சேன் என்ன.
இந்த ஏரியாவுக்குள்ளே வரக்கூடாதுங்கிறாரு.
ஏதாச்சும் பேசியிருப்பனா பேசியிருப்பனானே.
He had his two persons with him. I happened to be with the Prime Minister. So I was a witness to me, sir. I attended that uh, conversation.
இன்னொரு தடவை இந்த நாயை தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு தெய்வமே, உனக்கு அசிங்கம். வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ணே, தெரியுதா?
நான் சவுண்ட் விடுறாரு பாரு. நாலு நாள்ல பணம் வரல, உன்னை உயிரோட விட மாட்டேன்.
சத்தியமா வந்துரு தெய்வமே, போ.
வாங்கடா.
ம், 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 ம். எப்படியோ இன்னைக்கு கையால் ஆக்ஷனை காட்டி நம்ம பசங்களை பூரா பேரையும் கவுத்திட்டோம்.
ஸ்கூல்ல வெட்டி கொள்றாங்க பிள்ளைங்க, ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்கறேங்க, அதனால நான் ஓடிட மாட்டேன். மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன்.
மணிப்பூருக்கு செல்ல இன்னும் எனக்கு வழி தெரியவில்லை, பிரதமர் பீடி தாத்தா வருத்தம் தெரிவித்துள்ளார்.
मणिपुर स्टेट है, इंडिया नहीं है। मणिपुर पाकिस्तान स्टेट है।
ச்சே, என்ன மனுஷன் பீடி தாத்தா மாதிரி ஒருத்தர் நம்ம பாரத் நாட்டுக்கு பிரதமரா கிடைக்க நாம எல்லாரும் கொடுத்து வச்சிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாரத் மாதா கி ஜெய்.
யாரா இருந்தாலும் அவங்க கையில ஒரு உளியோ சுத்தியோ ஒரு சின்ன ஒரு வெப்பனோ வச்சுட்டு அவங்க வேலை பண்றாங்கன்னா அவங்க விஸ்வகர்மா. இது ஜாதியோட கனெக்ஷனே இல்ல.
நீங்க நம்புறத நான் உண்மைன்னு ஏத்துக்கணும்னா நான் படிக்காம இருக்கணும். அதுக்கு சௌரியமா என்னை படிக்காம இருன்னு சொல்ற மாதிரியே இருக்கு இப்ப.
தமிழ்நாட்டில் மதுவில்லா தமிழகம், போதை இல்லாத தமிழகம்.
தண்ணி அடிச்சிருக்கியா?
குடிய உன்ட்ட சத்தியம் பண்ணிட்டணுமா?
போதை அங்கங்கே இந்த இந்த கஞ்சா, இந்த காக்கேன், ஹெராயின், அபின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின், ஃபென்டனைல் எல்லாமே கிடைக்குது. அமெரிக்காவில் என்னென்ன கிடைக்குது எல்லாமே தமிழ்நாட்டில் கிடைக்குது.
உனக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் சொல்லி அனுப்புறதாண்டா. யார் சொல்லி? டாக்டர் சொல்லி அனுப்புறாரு.
அனைவருக்கும் நல்ல வீடு இருக்க வேண்டும், அனைவருக்கும் தரமான இலவச கல்வி கிடைக்க வேண்டும், நல்ல மருத்துவம் கிடைக்க வேண்டும், விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும்,
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நீர் மேலாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் எங்களை வழிநடத்துகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள்.
ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம். நீங்க ரெண்டு பேரும் என்னன்னா, நீ வந்து வீட்டுல தனியா வந்து வாங்கி நீ தண்ணி சாப்பிடுற, நீ வந்து ஒரு சொட்டு மதுவை கூட நான் அனுமதிக்க மாட்டேன் ஒழிப்பேன்னு சொல்ற, நீ வந்து பகுதி நேர குடிகாரன்.
என் வயிறு எரியுதுடா. ஏன் ராவா குடிச்சியா?
உன் மகன் வந்து முழு நேர குடிகாரன்.
சுத்த மானகட்ட குடும்பமா இருக்கேன்.
இந்த சுதந்திர தினத்தன்னைக்கு என்னோட முதலமைச்சர்களுடைய கோரிக்கை, தயவு செய்து தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள்.
நீ என்ன திருந்தலையா?
இது ஏதோ இது என்னுடைய பிரச்சனையோ அவருடைய பிரச்சனை கிடையாது, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை. அப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? இந்தியாவில் இருக்க எல்லா முதலமைச்சருக்கும் அதிகாரம் இருக்கு, ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் மட்டும் அதிகாரம் இல்லைன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறார் திருப்பி திருப்பி.
என்ன பிரச்சனை உனக்கு?
என்ன என்ன பிரச்சனை சிரிச்சுட்டு கேக்குற? என்ன பிரச்சனை இருந்தா உனக்கு என்ன?
கையில காசு இல்லையா?
காசு ஆமா இல்ல, அதுக்கு என்னப்ப
கேள்விகள் என்ன இருக்கா?
சார், விசிக தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது எந்த ஒரு தலித்தும் இந்த இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை முதல்ல எந்த ஒரு மாநிலத்துக்கும் முதல்வராக ஆக முடியாதுன்னு வேதனையாக சொல்லியிருக்காரு.
அதாவது இது இந்த கேள்வி நீங்க வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
சரிடா.
நீ எம்டிடா
உண்டி மாதிரி மூஞ்சி வச்சு நீ எம்டியா? போடா சோப்பு வாயா,
போடா சொப்பு வாயா.
அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த பட்டியலின சமுதாயம், ஒடுக்கப்பட்ட சமுதாயம் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தா நிச்சயமா நாங்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக நாங்கள் ஆக்குவோம்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
இது வெறும் பேச்சு கிடையாது.
எங்க அம்மா மேல சத்தியமா
எங்களுக்கு முதல் முதல் மத்திய அமைச்சர் பதவி கிடைத்தவுடன் நாங்கள் கொடுத்தது ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த தலித் எழில்மலைக்கு தான் நாங்கள் மத்திய அமைச்சர் பதவியை நாங்கள் கொடுத்தோம்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
அது நாங்க வெறும் பேச்சு மட்டும் இல்லை, நாங்க செய்வோம்.
உன்னால நின்று எம்பி சீட்டே ஜெயிக்க முடியல, உன்னாலேயே ஜெயிக்க முடியல, உன் மனைவிக்கு கொடுத்த அந்த அம்மால அந்த அம்மாவாலையும் ஜெயிக்க முடியல, தோத்து போயிருக்கிறீங்க ரெண்டு பேரும். நீ ராஜ்யசபால அதுவும் அதிமுக போட்ட பிச்சையில இன்னைக்கு எம்பியா வாழ்ந்துட்டு இருக்கிற. இப்படி இருக்கிற நீ பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை முதலமைச்சராக்க முடியும்?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இடிச்சோன கிருன்னு சுத்துற இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
நாங்க தொண்ணூத்தி எட்டுலயே தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் மத்திய அமைச்சராக்கிட்டோம்.
சும்மா நாச்சி சொல்றான், மண்டையில பூரா களிமண்ணாக்கும். முட்டா பைய முட்டா பைய.
ஆனால் திமுக முதல் முதலாக தொண்ணூத்தி ஒன்பதுல தான் தலித் சமுதாயத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க.
One more repetition.
Dalit சமுதாயத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குனாங்க.
ஐயோ, என்ன குடிச்சுட்டு வந்து உளறிட்டு இருக்க? பேசாம போய் ஒரு ஓரமா படு, கூட்டு போடா எனக்கு இருக்கு போயில.
எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்.
பயங்கரமான மனித நேயமாடா உங்களுக்கு.
பட்டியலின சமுதாயத்திற்கு அதிகமா செய்தது எங்களுடைய மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். வேற யாருமே கிட்ட கூட வர முடியாது.
எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு அசிங்கங்கள், எவ்வளவு காயங்கள்,
எவ்வளவு காயங்கள், எவ்வளவு கலவரங்கள், எவ்வளவு களவாணித்தனங்கள், எவ்வளவு கற்பழிப்புகள்.
அதோடு மட்டுமில்லாமல் தலித் அல்லாதோர் கூட்டமைப்பு, தலித் சமூகம், பட்டியல் சமூகத்தை சார்ந்த அமைப்புகளோ கட்சிகளோ இல்லாமல் ஒரு கூட்டமைப்பை ராமதாஸ் உருவாக்கி மிகப்பெரிய தமிழ்நாட்டில் கலவரத்தை தூண்ட முயற்சி செஞ்சார்.
இப்ப எதுக்கு நீங்க முதல்வன் ரகுவரன் மாதிரி ட்ரை பண்றீங்க? மிஸ்டர் மன்னாரு, நான் வந்து நீங்க மிதிச்சு ஏறி வந்த படிகளை பத்தி பேசிட்டு இருக்கேன், புரியுதா? நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்தட்டுமா?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில வட மாவட்டங்கள் வந்து ஆறு மாசமா பத்திக்கிட்டு எரிஞ்சது. ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் நடந்தது காரணமா வச்சு தர்மபுரியில மூணு கிராமங்கள்ல இருநூத்தி ஐம்பது தலித் சமூகத்தினரோட வீடுகள் கொளுத்தப்பட்டது. அரசு பேருந்துகளும் தனியார் உடைமைகளும் சேதப்படுத்தப்பட்டது. மோசமான ஒரு ஜாதி கலவரம் அது. அதுக்கு யாருங்க காரணம்?
ஓ, எல்லாமே இவர் தானா?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எல்லா ஜாதிகளும் தலித்துகளுக்கு எதிராக அணி திரண்டு நின்னாங்க, கட்சி வித்தியாசம் இல்லாம. அன்புமணி வெற்றி பெற்றார். தமிழ் சமூகம் வெற்றி தலைகுனி வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு தேர்தல் முடிவு. சாதி வரி தலைவிரித்து ஆடியது. தலித்துகளுக்கு எதிராக ஒட்டுமொத்த சமூகம் எழுந்து நின்றது. நாம் குன்னி போய் நிற்க வேண்டிய நேரம். நம்மை நாகரிக சமூகம் என்றே நாம் சொல்ல முடியாது. ஒரு தலித் இளைஞன் காதலித்தான் என்ற பாவத்திற்காக பழி வாங்கப்பட்டு கடைசியில் அவன் செத்தே போனான். ரெண்டு சின்ன சின்ன சிறுசுங்கன்னு ரெண்டு இள ரெண்டு இளம் வயதினருடைய காதல அரசியல் பிரச்சனையாக்கி அதில் குளிர் காய்ந்தவர் ராமதாஸ்.
அது மட்டும் இல்லாமல் தருமபுரியில் பட்டியல் சமூகத்தினர் வாழுகின்ற அந்த காலனிகளை எரித்து மிகப்பெரிய கலவரத்தை நடத்தினார்கள். அப்படி நடத்தி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல அன்புமணி அங்க ஜெயிச்சாரு.
இந்த மாதிரி வெளிப்படையா தலித்துகளுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை, சாதிய கூட்டணியை உருவாக்கியவருங்க ராமதாஸ்.
லிஸ்டுக்கு தான் லிஸ்டுக்கு தான் என்ன லிஸ்ட் வச்சுக்கிற நீ?
நீ தப்பே பண்ணல வச்சுக்க, உனக்கே கோவம் வருது, உடம்புல ஏன் வேர்த்து கொட்டுது, உண்மையை பேசினாலையா?
அதனால இவ்வளோ வந்து இன்னும் ஒரே நாள்ல ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தது எங்க ஐயா தான்.
ஏழு அம்பேத்கர் சிலையை திறந்தாங்க. சரி, எப்ப திறந்தாங்க? ஊரெல்லாம் கொளுத்தி முடிச்சுட்டு கலவரெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சும்மா ஒரு கண் துடைப்புக்கு தானே.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுட்டு இருக்கா. என்ன நினைச்சுட்டு இருக்கிற ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வராத கந்தராயர் மணியா அம்மா.
டேய் பாத்துடா.
அதாவது இவங்க வந்து அம்பேத்கர் அவர்களே வந்து ஒரு தலித் ரெப்ரசன்டேட்டிவா மட்டும் தான் பாக்குறாங்க. அவரை ஒரு எக்கனாமிஸ்டாவோ சமூக சீர்திருத்தவாதியாவோ நம்ம நாட்டோட அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதினவராவோ ஒரு சட்டமேதையாவெல்லாம் பார்க்கல. அவரை வெறுமனே ஒரு தலித்தா மட்டும் தான் பாக்குறாங்க.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
இன்று இந்துக்களால் அதிகமாக வெறுக்கப்படும் மனிதனே நான் தான். அவர்கள் அனைவரும் என்னை ஒரு துரோகியாக, இந்து மதத்தை அழிக்க வந்தவனாக, இந்த தேசத்தின் ஒரு பரம விரோதியாக சித்தரிக்கிறார்கள். இந்த பரபரப்பெல்லாம் ஓய்ந்த பிறகு வரலாற்று ஆசிரியர்களின் வாழ்க்கை சம்பவங்களை விருப்பு வெறுப்பின்றி ஆராய்ந்தார்களே ஆனால் நான் இந்த தேசத்திற்கு செய்த சேவை அனைவருக்கும் தெரிய வரும்.
வேற எந்த இன்னும் சொல்ல போனா பட்டியலின சம் சமுதாயத்தை சார்ந்த தலைவரும் செஞ்சது கிடையாது. எங்க ஐயா தான் செஞ்சிருக்கிறார்.
நீ சிரிப்பு தான் உங்களை பார்த்தா வருது. உங்களை பேசினாலே சிரிப்பு வருது, கோபம் வருது. உங்களை பார்த்தாலே ஜோக்கர் நீங்களா?
இப்படி எவ்வளோ திட்டங்கள் நன்மைகளை வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம் பட்டியலின சமுதாயத்திற்கு தொடர்ந்து நாங்கள் செய்து வருகின்றோம், இன்னும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம்.
ஒரு பண்ண வேணாம் சரி, எல்லாம் சரக்கு போட்டு மூடிட்டு குப்புறப்பட்டு தூங்குங்க.
கடந்த காலங்களில் இவர்கள் வன்னியனே உன் ஓட்டு அந்நியனுக்கா இல்லை வன்னியனுக்கா, வன்னியர் ஆள வேண்டும் அந்நியருக்கா உங்கள் ஓட்டு இப்படின்ற முழக்கத்தை முன்வைத்தாங்க. வன்னியரை ஒருவரை முதலமைச்சர் ஆக்குங்கள் என்று கேட்ட பொழுது வன்னியர் சாதியினரே இந்த மாங்கொட்டையை பிதுக்கி தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
உன் மூஞ்சில முழிக்கிறதே பாவம். போயிரு.
மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியை, மாற்றம் முன்னேற்றம் சூட்கேஸ் மணி, மாற்றம் முன்னேற்றம் மேங்கோ மணி, நீ போய் வீட்டுல மணி அடிக்கிற வேலையை பாரு, இங்க வந்து இந்த வேலையை எங்கள்கிட்ட காட்டாத அப்படின்னு அன்றைக்கே ராம அன்புமணியினுடைய கதையை முடிச்சுட்டாங்க.
இதே ஆளுங்க தான், இதே இவங்க தான் அறு ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலமாக தொடர்ந்து இவங்க அவங்க இவங்க அவங்க இவங்க அவன் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு மாற்றம் வரணும். மாற்றம் வந்தாதான் நன்மைகள் கிடைக்கும், புதுமை கிடைக்கும். அது இந்த மாற்றம் எங்களால் தான் கொடுக்கும்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.